பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ள போகின்றோம். இந்த பகுதியில் பெண்களுக்கான ஆரோக்கியம் சார்ந்தும் நோய் நிலைமைகளில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறான நோய்கள் எங்களை தாக்கக்கூடும், நாங்கள் அதிலிருந்து எப்படி எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களின் ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகவே முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. நிச்சயமாக ஒவ்வொரு பெண்மணிகளுக்கும் இந்த பகுதியானது கண்டிப்பாக பயனளிக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். சென்ற வாரத்தில் வந்து நாங்கள் பெண்ணினுடைய பிறப்புறுப்பில் வந்து வர்றதுக்கான கடி, அது வருவதற்கான காரணங்கள், குணங்குறிகள் பற்றி பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து அதற்குரிய சிகிச்சை முறை, அது பெரும்பாலும் சிகிச்சைன்னு சொன்னால் அதனுடைய பராமரிப்பு முறை தான் வரப்போகின்றது. எளியா ஒரு வெள்ளை சாய்தல்ல வந்து சொல்லியிருப்பேன், அதற்குரிய சிகிச்சை அல்லது மற்றும் பராமரிப்புகள் மாதிரி தான் வரப்போகிறது. ஏன்னு சொன்னால் வெள்ளை சாய்தல் வந்து கவனிக்கப்படாமல் விட்டால் அதன் தொடர்பாக வந்து கடி வரும் என்று சொல்லியிருந்தேன். அப்பொழுது அதன் மாதிரி இந்த எபிசோட்ஸ்ல வந்து நாங்கள் பிறப்புறுப்பு கடிக்குரிய பராமரிப்பு மற்றும் சிகிச்சைகளை இந்த எபிசோட்ஸ்ல பார்ப்போம். அதாவது ஒரு பெண்ணுக்கு பிறப்புறுப்புல வந்து கடி வருகின்றதுன்னு சொன்னால் அந்த கடியை வந்து இல்லாத ஒழிக்க வேண்டும் என்றால் முதல் முதல் என்ன நாங்க செய்யணும்னு சொன்னா பெண் பிறப்புறுப்புகளை வந்து அதுக்கு ஒரு ப்ராப்பர் கேர் கொடுக்கணும். அதாவது பர்சனல் வஜைனல் ஹைஜீன், அதாவது தற்சுகாதாரமான பராமரிப்பு. ஒரு பெண் அவ வந்து ஒவ்வொரு முறை வந்து என்ன யூரினேட் பண்ணும் பொழுது அவ வந்து வாஷ் அவுட் பண்ணணும். ஆஃபீஸுக்கு அல்லது வேலைக்கு போற பெண்ணாக இருந்தால் அட்லீஸ்ட் அதாவது விட்டு வந்தா பிறகு அவ வந்து 2 முறை வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் வெது வெதுப்பான நிகழ்ச்சூட்டு தண்ணியில வந்து அவ வந்து வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி போட்டு இரவு அந்த நேர வடிவா துடைச்சு கூட கொட்டுனால வந்து துடைச்சு போட்டு அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா கற்றாழைய வந்து 7 தண்ணியில வந்து கழுவி போட்டு அவ வந்து பேட் மாதிரி யூஸ் பண்ணி கொள்ளலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து குளிர்ச்சியும் வரும். அதாவது வெள்ளை சாய்தலால வார கடியும் வந்து குறைய போகின்றது. ரெண்டாவது என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு பெண்ணுக்கு எந்த நாளும் வந்து கடி வருகுதுன்னு சொன்னா அவ வந்து ஒரு கொஞ்சம் நிகச்சூட்டு தண்ணியில வந்து படுக்க போகும் பொழுது முதல் நிகச்சூட்டு தண்ணியில 1 டீஸ்பூன் வந்து என்ன உப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டு அதனால வந்து அவ கொஞ்சம் கழுவலாம். அத்துடன் வந்து ஒரு நிகச்சூட்டு தண்ணி எடுத்து திரிபலா, அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காயை வந்து வெளி தோலை எடுத்து போட்டு அதை வந்து இடித்து அதை பவுடர் பண்ணி போட்டு நெல்லி வெற்றலையும் எடுத்து பவுடர் பண்ணி போட்டு தாண்டி காயின்ற வெற்றல் இதுகளையும் பவுடர் பண்ணி போட்டு அந்த மிகச்சூட்டு தண்ணிக்குள்ளே போட்டு அவ வந்து கழுவலாம். அல்லது வந்து என்னது ஒரு ஒரு தண்ணிக்குள்ள ஒரு அதாவது சோடா தூள், அதாவது என்ன சோடியம் பைகார்பனேட் அதை போட்டுட்டு அவ வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா போட்டுட்டு அதை வந்து கழுவலாம். அத்துடன் இந்த பெண் பிறப்புறுப்புக்கு வந்து கடி அப்படி ஒன்று வருகுதுன்னு சொன்னா இவ என்ன செய்யலாம்னா, அதாவது வஜைனல் ஹைஜீன், வஜைனல் நாங்கள் பெண் உறுப்புக்கு ஒரு கேர், ப்ராப்பர் கேர் கொடுக்குறேன்னு சொன்னா ஈரம் இல்லாமல் செய்து போட்டு பிறகு ஒரு கொட்டுனால நல்லெண்ணெய் அல்லது ஒலிவ் எண்ணெய் எடுத்து போட்டு ஒரு பஞ்சில் இதண்டு போட்டு என்ன செய்யணும்னா எல்லா இடத்தையும் வந்து துடைப்பதன் மூலம் இந்த பெண் பிறப்புறுப்பு வந்து கடியிலிருந்து தீர்க்கலாம். அத்துடன் இவ என்ன செய்யணும் எல்லாத்துக்கும் முதலன்னு சொன்னா அந்த பாவிக்கிற ட்ரெஸ்ஸஸ் அது வந்து என்ன செய்யணும்னு சொன்னா டிரெக்டான சன்லைட், அதாவது சூரிய ஒளி எங்க வந்து நேரடியாக படுகுதோ அந்த இடத்துல தான் அவ வந்து என்ன அவளோட துணியை வந்து காய விடவணும். துணியை காய விடைகளையும் துணி துவைக்கும் பொழுது என்ன செய்யணும்னா அவ வந்து கூடின பிஹெச் உள்ள, அதாவது கூடின அல்கலைனோ அசிடிக் பிஹெச் உள்ள ஆக கூடின மாதிரியான பிஹெச் உள்ள டிட்டர்ஜென்ட்ஸ் போடாம மைல்ட் பிஹெச் உள்ள ஒரு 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 டிட்டர்ஜென்ட்ஸை எடுத்து போட்டு தான் அதை வந்து கொஞ்சம் டெட்ரோல் ஆட் பண்ணி அவ துவைத்து போட்டு அப்படி ஆட் பண்ணி துவைத்த பிறகும் ஒரு ஒரு கொதி தண்ணியில போட்டு எடுத்த பிறகு அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவ வந்து சன்லைட்ல போட்டுட்டு அதை வந்து அவ பாவிக்கலாம். அத்துடன் மட்டுமன்றி அவ போடுற உடுப்பு இன்னர்ஸ் எல்லாம் ஒரு 6 மந்த்துக்கு ஒருக்கா வந்து அவ போடுற இன்னர்ஸ் ஃபுல்லா வந்து அவ வந்து கழித்து புது புது உடுப்புகள் தான் வந்து அவ போட வேண்டி வரும். அப்ப நாங்கள் கடி என்று சொல்லும் பொழுது கடியை குறைக்கிறதான நான் சொன்ன மாதிரி சுடுநீர், அதுல கொஞ்சம் முன்னுக்கு சொன்னேனே அவ்வளவு சூரணங்களையோ அல்லது வந்து உப்பையோ அல்லது சோடாத்தூளையோ எடுக்கிறது மட்டுமன்றி அவ வந்து அவன் ட்ரெஸ்ஸஸ்லையும் வந்து கவனம் எடுக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது அந்த கடி குறையும். உதாரணமாக ஸ்ட்ரெஸ்ஸால வந்து அவருக்கு ஒரு பெண் புறப்புறப்புல கடி வந்தா அவ என்ன செய்யணும், மேனேஜ்மெண்ட் தான், ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் மேனேஜ்மெண்ட். அவ வந்து என்ன முதல்ல வந்து அவ தியானம் மூலம் மனதுல வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சா வந்து அது ரிலீஃப் ஆகும். சில பேருக்கு என்ன எக்ஸசைஸ் வந்து என்ன காணாததால வந்து என்ன செய்யலாம், அவக்கு கூடுதலா வந்து கடி வரலாம். அப்ப ஏன் அவ வந்து எக்ஸசைஸ் காணாம இருக்க உடம்பு கூடும், உடம்பு கூடி இருக்கும் பொழுது அவளுக்கு வந்து அந்த வியர்க்கின்ற நீர்கள் எல்லாம் அவளுடைய உடம்புகளுக்குள்ள தேங்கி இருக்கும். அப்படிப்பட்ட அவ வந்து எங்கள்ட வந்து எக்ஸசைஸோ கூடுதலா யோகாசனமோ செய்யும் பொழுது அது உடற்பருமன் எங்களுக்கு எல்லாம் அபானம் வாயுவை தூண்டி அவன் மலச்சிக்கலை வந்து நார்மல் பேட்டர்னுக்கு கொண்டு வந்தா உடம்பு குறையும். இப்படியான யோகாசனங்கள் மூலம் அவ உடல் நிறைய குறைத்து அவக்கு வந்து பெண் பிறப்புறுப்பு கடி குறையும். சில இடங்கள்ல வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது கேண்டிடியாசிஸ், ட்ரைகோமோனியாசிஸ் அப்படியான பிரச்சனைகளால வந்து அவக்கு வந்து என்ன அவக்கு வந்து கடி வந்ததுன்னு சொன்னா கூடுதலா அந்த இடங்கள்ல வந்து ஈரலிப்பை குறைக்கிறதுக்கான மேனேஜ்மெண்ட்டை நாங்கள் செய்து போட்டு அந்த உடுப்புகளை வந்து சன்லைட்ல டிரெக்டான சன்லைட் போட்டு அதுல எடுத்தா வந்து அடுத்த உடுப்புகளை போட்டா அவக்கு வந்து அது குறையும். வைரல் இன்ஃபெக்ஷனால சம்டைம் வந்து என்ன நான் சொல்லியிருப்பேன், வைரல் ஹேர்ப்ஸால வந்து சம்டைம் கடி வந்தா அவக்கு வந்து என்ன, அவ வந்து கூடுதலா ஆன்டி வைரல் ட்ரக் எடுக்க போறதை விட வைரஸை குறைக்கிறதுக்காக எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தான். அந்த நேரங்களில் வந்து அவ என்ன குளிர்ச்சியான ஒரு ஆகாரங்களை எடுக்கணும். அதாவது பதநீர், இளநீர், கூடுதலா வந்து என்ன தேங்காயில வார பூரான் அதுகளை அவன் உட்கொள்ளலாம். அந்த காலங்கள்ல கரையல், கஞ்சி, இருமுறை வடித்த கஞ்சி, இப்படியான குளிர்ச்சி பொருந்தின உணவுகள். அத்தோடு வந்து என்ன வாட்டர்மெலோன், இப்படியான பழ வகைகள், வாட்டர்மெலோன், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இப்படியான பழங்களை எடுத்து அவன் உன்னுடைய என்ன அந்த வைரஸால வார ஒரு வெப்பத்தை தணிப்பதன் மூலம் அந்த கடியை குறைக்கலாம். நன்றி.